வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதே போல பார்த்தீங்கன்னா பொங்கல் ஆஃபர் கொடுத்த மாதிரி கடந்த ஒன்றரை வாரங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் இன்னைக்கு வந்து அதிரடியாக சரிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுற வேலையில இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இந்திய பங்குச்சந்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இந்திய பங்குச்சந்தை மீண்டும் தொடர்ச்சியா இரண்டாவது நாளா அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. இந்த ஏற்றம் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு ஒரு அளவை தாண்டி உயர்ந்துட்டே போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையிலையும் எதிரொலிக்கும் போது, அதாவது இந்திய பங்குச்சந்தை மேலும் ஒரு ஏற்றமும் அதை ஊக்கமடைறதுக்கான வாய்ப்புகளை இது கொடுக்க போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நூறு ரூபாவாக காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரம் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. மேலும் வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் எட்டாயிரம் எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாக காணப்படுது. எட்டாயிரத்துக்கு மேலே நினைச்சது மீண்டும் ஏழாயிரத்துக்கு வந்திருக்கு. நீங்க அதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்மளுக்கு எட்டு கிராமோட விலை நம்மளுக்கு இப்போ அறுபத்தி மூன்றாயிரத்துல காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுல இருந்து அதிகபட்சமாக ஐயாயிரம் ஐயாயிரத்தி நூறு வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பது அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவுல மீண்டும் காணப்படுற வேலையில தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்ப எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே வேலையில நம்மளுக்கு வந்து எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி நாற்பது ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி நூறு ரூபாய் குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சமாக நான்காயிரத்துல இருந்து நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்துல சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ப்ரொடிக்ஷனையும் மேலும் மேம்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா நமக்கு குறிப்பாக இந்திய பங்குச்சந்தை காணப்படுது. இந்திய பங்குச்சந்தையும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒன்றரை வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா சரிவுல தான் காணப்பட்டது. இப்போ மீண்டும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் உயர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்திய பங்குச்சந்தையானது எழுபத்தி ஆறாயிரத்து அறுநூறு புள்ளிகள் என்ற அதனுடைய ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றம் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இன்று ஏற்றம் அடைந்த இந்திய பங்குச்சந்தையானது மேலும் தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் அதிரடியான ஏற்றங்களை பெற வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியான நாம் கடுமையான சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.